அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது, வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த குரு பௌர்ணமி, அதாவது வியாழக்கிழமையில் பௌர்ணமி வர்றதை தான் நம்ம குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய பௌர்ணமி, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்று தான் இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரியை மட்டும் நீங்கள் உச்சரித்து பாருங்கள். அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த நாள். நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நாளைய நாளில் இந்த ஒரு வரியை எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்பொழுது ஒரு முறையாவது நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, அது இருந்த இடம் தெரியாமல் போகும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே நல்ல ஒரு செல்வம், புகழ், பணம் இது அனைத்தும் உங்களை தேடி வரும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய இழந்த சொத்துக்களை பெறக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கோடி கடனாக இருந்தாலும் அந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். அது மட்டும் கிடையாதுங்க, அடமானத்தில் வைத்த நகைகள் பொருட்களை மீட்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். காணாமல் போயிட்டு ஏதாவது நகைகளோ பணமோ காணாமல் போயிட்டுனா அந்த ஒரு காணாமல் போன அந்த பொருளை கண்டறியக்கூடிய அற்புத பலனை இந்த மந்திரம் ஏற்படுத்தி தரும். சொல்லப்போனால் ஒரே கல்லில் லட்சம் மாங்கான்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் நினைத்ததையும் நிறைவேற்றி தரக்கூடியது. அதுவும் நாளைய தினத்தில் சொல்லும்போது நிச்சயமாக இது அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஏன்னு கேட்டிங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாகவே பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை, ஏஞ்சல் டே இந்த நாளில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய எண்ண அலைகளை கிரகித்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சமும் இந்த மந்திரமும் கொடுத்தே தீரும். அது என்ன மந்திரம், அதை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அதை அனைத்தையும் கொடுக்கும். நல்ல ஒரு செல்வ வளத்தையும் புகழையும் நீங்கள் கேட்டதையும் கொடுக்கக்கூடியது, பணவரவையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. கடனாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும், அடகு நகையை மீட்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா. இந்த மந்திரத்தை நாளை காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, அதாவது காலையில் தான் சொல்லணும் மாலையில் தான் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் உங்களுக்கு இந்த மந்திரத்தை நாளை முழுக்க எப்பொழுதெல்லாம் சொல்ல முடியுதோ, ஒரு 5 நிமிஷம் காலையில், ஒரு 5 நிமிஷம் மாலை நேரத்தில், ஒரு 5 நிமிஷம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் அமர்ந்து கொண்டு சொல்லலாம். வெளியில் ஏதாவது வேலை விஷயமா வெளியில் போயிட்டீங்கன்னா அங்கே கூட இருந்து இதை சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு நாளை நம்ம தவற விடக்கூடாது.
அதே போல் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்துலேயும் குளிச்சுட்டு மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இது யாருக்குரிய மந்திரம், இந்த மந்திரத்தை ஏன் நாளைய தினத்தில் நம்ம சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு குரு பௌர்ணமியாக இருக்கிறதுனால நாளைக்கு இந்த மந்திரத்தை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சப்த ரிஷிகளில் ஒருவரான அந்திரி முனிவருக்கும் அனுசயா தேவிக்கும் பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற மும்மூர்த்திகளும் சேர்ந்து மகனாக பிறந்த அவதாரமே ஸ்ரீ தத்தாத்ரேயர் அவதாரம். அதாவது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா அப்படின்ற இந்த மூன்று குரு, அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த உலகத்தையே ஆளக்கூடிய இந்த மூன்று கடவுள்களின் அவதாரமே ஸ்ரீ தத்தாத்ரேயர். அதாவது குருக்களுக்கே குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தத்தாத்ரேயருடைய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை தான், ஒரே ஒரு வரி மந்திரத்தை தான் யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நாளைய தினத்தில் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க, ஒரு முறையாவது சொல்லிடுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் த்ரம் தத்தாத்ரேயாய நமக, ஓம் த்ரம் தத்தாத்ரேயாய நமக, ஓம் த்ரம் தத்தாத்ரேயாய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை நாளைக்கு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சொல்லலாம், சாப்பிட்ட பிறகும் சொல்லலாம், மதிய நேரத்திலையும் சொல்லலாம், மாலை நேரத்திலையும் சொல்லலாம். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதற்காக டயத்தை ஒதுக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு தத்தாத்ரேயரை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, அதாவது சிவனையும் விஷ்ணுவையும் பிரம்மரையுமே நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது இந்த மந்திரத்தை வெறும் தரையில் அமராமல் ஏதாவது மேட்டு பெட்ஷீட்டு இல்லை ஏதாவது ஒரு பலகையில் மேல் அமர்ந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து பூஜை ரூம்லேயும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் நீங்கள் வெளியில் இருந்தால் வெளியில் எந்த இடத்துல இருக்கீங்களோ ஒரே ஒரு வரி மந்திரம் தான். நாளை நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் இதை சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் டெய்லியுமே இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நல்ல ஒரு பண வரவு செல்வ வரவு ஏற்படும், புகழ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அடமானம் வைத்த நகையை வந்து உங்களுக்கு மீட்டெடுக்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏமாந்து விட்ட பணம், வெளியில் யாரிடமாவது ஏமாந்த பணத்தை விட்டுட்டீங்க, அந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னாலும் சொல்லலாம். காணாமல் போன பொருட்கள் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக தினமும் சொல்லிக்கொண்டே வரலாம். தினமும் சொல்ல முடியாவிட்டாலும் நாளைய நாளை தவற விடாதீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய பரிகாரமோ பூஜையோ மந்திரங்களோ நம்ம சொல்லும்போது அது வந்து கண்டிப்பாக நமக்கு பலனை கொடுத்தே தீரும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இதை சொல்ல தவற விட்டுடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் நாளை முழுவதும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட்டுட்டிங்கன்னா குளிச்சுட்டு சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக மனசுக்குள்ளே சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். குழந்தைகள் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அதே போல் நல்ல ஒரு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக குழந்தைகளை சொல்ல சொல்லுங்கள். அதே போல் இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டுன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு முழுக்க முழுக்க சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.